ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தன்னுடைய பதினொன்றாவது நிதிநிலை அறிக்கையை கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையிலும் வழக்கம் போல் ஏழை எளிய மக்களுக்கு எதுவும் இல்லாத ஒரு பட்ஜெட்டாகவும், பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வரிச்சலுகை, கடன் தள்ளுபடி உட்பட இரட்டை சலுகைகளை அளிக்கக்கூடிய வகையிலுமே தான் இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது. குறிப்பாக கிராமப்புறத்தை முற்றிலும் புறக்கணிக்கிற ஒரு பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இன்றைக்கு இந்தியாவிலேயே கிராமப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திட்டமாக இருப்பது என்பது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம். நூறு நாள் வேலை உத்தரவாதம் என்று சட்டம் சொன்னாலும் கடந்த ஆண்டு வெறும் ஐம்பத்தி இரண்டு நாட்களாக மட்டும்தான் இந்திய அளவில் சராசரியாக வேலை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த ஆண்டு இது இருபத்தி நாலு இருபத்தைந்தில் நாற்பத்தி நான்கு நாட்களாக குறைந்திருக்கிறது. ஆகவே நூறு நாள் வேலைன்னு சட்டம் சொல்லுது, ஆனால் கிடைக்கிறது என்பது நாற்பத்தி நாலு மட்டும்தான் கிடைக்குது. இப்போ கடந்த ஆண்டு ஒதுக்கிய அதே எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் தான் மீண்டும் இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ கடந்த ஆண்டு ஒதுக்குனதுல ஏறத்தாழ பத்தாயிரம் கோடி ரூபாய் பற்றாக்குறை என்பது ஏற்பட்டிருக்கு. அப்படின்னா கடந்த ஆண்டு செஞ்ச வேலைக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டா மீதி எழுபத்தாறாயிரம் கோடி மட்டும்தான் இந்த ஆண்டு நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியாக இருக்கும். அப்படின்னா மேலும் நாற்பத்தி நாலு நாள் என்பது நாற்பது நாளாகவோ முப்பத்தெட்டு நாட்களாகவோ குறைவதற்கான வாய்ப்பு என்பதற்கு. இப்போ வேலையின்மை என்பது ஒரு தேசிய அளவிலும் அகில உலக அளவிலும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய நிலையில் கிராமப்புற மக்களில் பெரும்பகுதியானவர்கள் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நிலையில் இதற்கான நிதி ஒதுக்கீட்டை உயர்த்தாமல் இருப்பது என்பது கிராமப்புற மக்களை பட்டினி போட்டு கொள்ளுகிற ஒரு நடவடிக்கை என்றே கருத வேண்டியுள்ளது. பாராளுமன்ற நிலைக்குழு இந்த திட்டத்திற்கு இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கக்கூடிய நிலையில் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் உட்பட பல்வேறு அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர் அமைப்புகள், விவசாய சங்கங்கள் எல்லாம் இந்த திட்டத்திற்கு நாலு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து போராடி வரக்கூடிய நிலையில் எதை பற்றி எதையுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் வெறும் எண்பத்தாறாயிரம் கோடி மட்டுமே ஒதுக்கியிருப்பது என்பது உண்மையான கண்டனத்துக்குரியது. இந்த திட்டத்தில் வேலையை எதிர்பார்த்து வருமானத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெரும்பகுதியான மக்களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு காரியத்தை தான் மோடி அரசாங்கம் செய்திருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். எனவே இந்த கிராமப்புற மக்களுடைய வறுமையை போக்குவதற்கும் அவர்களுடைய வாழ்வாதாரமாகவும் வருவாயை உத்தரவாதப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த திட்டத்தை நாசமாக்கக்கூடாது. கூடுதல் நிதி நிதி ஒதுக்கீடு செய்து சட்டம் வற்புறுத்துகிற அடிப்படையில் நூறு நாள் வேலை என்பதை உத்தரவாதப்படுத்தக்கூடிய வகையில் மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் வந்து வற்புறுத்த விரும்புகிறேன். அதே மாதிரி இன்னைக்கு இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தியில் பதினாறு சதவீதம் வேளாண்மை துறை துறை மூலமாகத்தான் வருகிறது. ஆனால் இந்த மொத்த பட்ஜெட்ல வேளாண்மை துறைக்கு ஒது ஒதுக்கி இருக்கிறது என்பது ஐம்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் என்பது போடப்பட்டிருக்கிறது. ஆனால் வேளாண்மை துறைக்கு ஒதுக்கி இருக்கிறது என்பது மிக வெறும் மூணே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் தான். ஆனால் பதினாறு சதவீதம் உள்நாட்டு உற்பத்தியில் வேளாண்மை முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்படின்னா பதினாறு சதவீதம் விவசாயத்துறைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யணுமா வேணாமா? எந்த அடிப்படையில் அந்த நிதி ஒதுக்கீடு என்பதெல்லாம் செய்யப்படுகிறது? இன்றைக்கும் பெரும்பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய வேளாண்மை துறையும் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆராய்ச்சி ஆராய்ச்சிக்கான நிதி ஒதுக்கீடு என்பது வெட்டி குறைக்கப்பட்டிருக்கிறது. இதன் விளைவாக வேளாண் உற்பத்தியில் கடுமையான பாதிப்பு என்பது ஏற்படும். இன்னொரு முக்கியமான விஷயம், உரமானியம் மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் உரத்திற்கான மானியம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் குறைக்கப்பட்டு, அப்படின்னா உரத்தினுடைய விலை ஏறும், உற்பத்தி செலவு என்பது வேளாண் விளைபொருட்களுடைய உற்பத்தி செலவு என்பது அதிகரிக்கும், விவசாயியுடைய வருமானம் என்பது மேலும் குறையும். ஏனென்றால் குறைந்தபட்ச விலை உத்தரவாத சட்டம் சம்பந்தமாக எதுவுமே இந்த அரசாங்கம் சொல்லலை. கடந்த நான்காண்டு காலமாக இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாய சங்கங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி குறைந்தபட்ச விலைக்கான உத்தரவாத சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கிற மிக முக்கியமான கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறார். இது சம்பந்தமாக எந்த விதமான அறிவிப்பும் இந்த பட்ஜெட்டிலே இல்லை. ஆனால் உற்பத்தி செலவை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் உரமானியத்தை குறைக்கக்கூடிய குறைப்பதற்கான அறிவிப்பு மட்டும் இதில் இருக்கிறது. ஒரு பக்கம் உர உரத்து மானியத்தை குறைத்து உற்பத்தி செலவு அதிகரிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் உணவு மானியமும் கடுமையாக வெட்டப்பட்டிருக்கிறது. உணவு மானியத்தை வெட்டுவது என்பது இந்தியாவில் ரேஷன் கடைகளை நம்பி இருக்கக்கூடிய பல கோடிக்கணக்கான மக்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய காரியம். நீ பட்டினியா சாவு, அதை பத்திலாம் அரசாங்கம் கவலைப்படாது என்கிற முறையிலே தான் இந்த உணவு மானியத்தின் மீது கை வைத்திருப்பது. இந்த மானியம் கொடுப்பது என்பதே ஒரு மக்கள் நல அரசு என்பதற்கான அடையாளமாகத்தான் உலகம் முழுவதும் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த அரசாங்கம் இந்த நிதிநிலை அறிக்கையில் அனைத்து விதமான மானியங்களையும் வெட்டி குறைப்பது என்பதைத்தான் அடிப்படையாக கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசு மக்கள் நல அரசு அல்ல, மக்களுக்கு எதிரான அரசு என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இப்படிப்பட்ட அரசாங்கம் வள்ளலார் சொன்னதைப் போல கருணையிலா அரசு கடுகி ஒழிக. இந்த அரசாங்கம் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக ஒழிக்கப்படுவது என்பதுதான், ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவது என்பதுதான் இந்த நாட்டு மக்களை, ஏழை எளிய மக்களை காப்பாற்றுவதற்கான ஒரே வழி. நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை கேட்பதற்கோ அதை ஏற்று செயல்படுத்துவதற்கோ இந்த ஆட்சியாளர்கள் தயாராக இல்லை. ஏனென்றால் இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள் விவசாயிகள் பெற்றிருக்கக்கூடிய கடனை ஒரே ஒரு முறை தள்ளுபடி செய்யுங்கள் என்கிற கோரிக்கையை மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இரண்டாயிரத்தி பதினாலுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இடையில் கார்பரேட் கம்பெனிகளுக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்திருக்கிற இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம், விவசாயிகளுக்கு ஒரு ரூபாய் கூட தள்ளுபடி செய்வதற்கு முன்வரவில்லை. அப்படினால் இவர்கள் யாருக்கான அரசு? இந்தியாவிற்குரிய பெரும்பான்மை மக்களுக்கான அரசா அல்லது விரல் விட்டு எண்ணக்கூடிய சில கார்பரேட் முதலாளிகளுக்கான அரசா என்பதற்கு இவையெல்லாம் எடுத்துக்காட்டுகள். உண்மையில் சொல்ல போனால் பெரும் செல்வந்தர்களுக்கு அதிக வரி விதிப்பதன் மூலமாக அரசாங்கத்துக்கான வருவாயை பெருக்குவதற்கு பதிலாக ஜிஎஸ்டி என்கிற பெயரில் மேலும் மேலும் வரியை உயர்த்தி சாதாரண ஏழை எளிய மக்களை கொல்லக்கூடிய வகையில் வரியை கொடுக்க முடியாமல் தாங்க முடியாத சுமையை மேலும் மேலும் மக்கள் மீது ஏற்றிக் கொண்டிருக்கிறார். இப்போ வருமான வரியை குறைச்சிட்டோம் என்பதை ஒரு பெரிய சீர்திருத்தம் என்கிற முறையில் ஆளுங்கட்சி தரப்பில் அல்லது ஊடகங்களில் தொடர்ந்து செய்திகள் என்பது வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த வருமான வரி குறைப்பும் இப்போது நாளைக்கு நடைபெற இருக்க ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய டெல்லி உள்ளிட்ட பல மாநிலங்களில் இடைத்தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த இடைத்தேர்தலில் நடுத்தர பகுதி மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்கிற ஒரு உள்நோக்கத்தோடு தான் இந்த அறிவிப்பு என்பது வெளியிட்டிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் இந்த வருமான வரி கட்டுவது சம்பந்தமாக புதிய சட்டத்தை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் பின்னாடி இயற்றும் என்று சொல்லி நிதியமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த சட்டம் வந்தால்தான் உண்மையிலேயே பனிரெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிப்பவர்களுக்கு வரியே இல்லையா அல்லது அதிலே ஏதாவது ஸ்லாப் சிஸ்டம் வைத்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் அப்போதுதான் தெரியும். இப்படி ஒவ்வொரு தேர்தல் வருகிற போதும் இப்படி புதிய புதிய அறிவிப்புகளை வெளியிடுவதும், வாக்காளர்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதும், ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்ததற்கு பிறகு அதை பற்றி கவலைப்படாமலே இருப்பது என்பதுதான் பிஜேபியினுடைய வாடிக்கையாக இருந்து வந்திருக்கிறது. அநேகமாக அத்தகைய அறிவிப்புகளில் ஒன்றா என்பதும் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது என்பதுதான் அதை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வேலையின்மை என்பது இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவதாக சொன்னார். அது மாதிரி விவசாயியுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க போகிறோம் என்று சொன்னார்கள். இப்படி சொன்ன எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றுவதற்கான எந்த அறிகுறியும் இந்த பட்ஜெட்டில் இல்லை. புதிய வேலை வேலை புதிய வேலைகளை வேலை வாய்ப்பை வழங்குவதற்கான எந்த ஒரு திட்டமுமே அறிவிக்கப்படாத ஒரு பட்ஜெட் இந்த பட்ஜெட். அதே மாதிரி விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேண்டும் என்று சொன்னால் விவசாய விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை லாபகரமான விலை என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். கொள்முதல் என்பது உத்தரவாதம் செய்யப்பட வேண்டும். அதற்கான எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. மாறாக வேளாண் விளைபொருள் சந்தைப்படுத்துதல் கொள்கை என்கிற பெயரில் ஒரு புதிய கொள்கையை ஏற்கனவே அவர்கள் வெளியிட்டு கருத்து கேட்பு என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய ஐந்தாம் தேதிக்குள் கருத்துக்களை அனுப்பலாம் என்கிற முறையில் அது இருக்கிறது. அதிலே முழுக்க முழுக்க விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய வேளாண் விளைபொருள்களை அரசாங்கம் கொள்முதல் செய்வதற்கு பதிலாக முழுக்க முழுக்க வியாபாரிகளை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய வகையிலே தான் அந்த கொள்கை என்பது வகுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அரசாங்கமே குறைந்தபட்ச விலையை அறிவித்தாலும் அதை வியாபாரிகள் கொடுப்பதற்கான எந்த சட்ட பாதுகாப்பும் விவசாயிகளுக்கு கிடையாது. அவங்க விருப்பப்பட்டால் கொடுக்கலாம், இல்லைன்னா அவர்கள் சொல்லுகிற விலைக்கு விவசாயிகள் விற்க வேண்டும் என்பதுதான் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆபத்து. இதனால் மேலும் மேலும் விவசாயிகளுடைய வருமானம் குறையும், மேலும் மேலும் அவர்கள் விவசாயத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஆபத்து என்பதுதான் ஏற்படும். இப்படி ஒட்டுமொத்தத்தில் ப பட்டியல் சாதி மக்களுக்கான நிதி என்பது வெட்டி குறைக்கப்பட்டிருக்கிறது, பழங்குடியினருக்கான நிதி என்பது வெட்டி குறைக்கப்பட்டிருக்கிறது, பல்வேறு சமூக நலத்திட்டங்களுக்கான நிதி என்பது வெட்டி குறைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எதிலே இருந்த எந்த ஒட்டுமொத்தத்தில் நீங்கள் இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு இருந்ததை விட அல்லது அதுக்கு முன்னாடி ஒதுக்கீடு செய்ததை விட மேலும் மேலும் நிதி ஒதுக்கீட்டை வெட்டி குறைப்பது என்பதுதான் இந்த பட்ஜெட்டுடைய மிக மையமான அம்சமாக இருக்கிறது. இந்த நிலை இந்த நிலை என்பது மேலும் மேலும் ஏற்றத்தாழ்வை அதிகரிக்கும், கிராமப்புற வறுமையை அதிகரிக்கும், பெரும்பகுதியான மக்களுக்கு எதிரான ஒரு பட்ஜெட் இது. பொதுவாக பிஜேபி ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்தே எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில அரசாங்கங்களை பாரபட்சமாக நடத்துவது, நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சமாக நடத்துவது என்பதை வழக்கமாக வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு பட்ஜெட்டின் போது வழக்கமாக தமிழ்நாட்டுக்கு திருக்குறளை கொடுப்பாங்க, இந்த முறை திருக்குறள் கூட இல்லை என்கிற முறையில் தமிழ்நாட்டு மக்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க போன முறை. அதனால இந்த முறை நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு திருக்குறளை மட்டும்தான் கொடுத்திருக்கிறாங்க. வானோக்கி வா வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்கிற ஒரே ஒரு குரலை மட்டும்தான் தமிழ்நாட்டுக்காக வழங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே எய்ம்ஸ் மருத்துவமனை, மெட்ரோ இரண்டு திட்டம் போன்ற பல முக்கியமான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக வற்புறுத்தியிருக்கிறார். எங்கள் கட்சியினுடைய மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய தோழர் சு வெங்கடேசன் அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறார். இப்படி முக்கியமான திட்டங்கள் எதுக்குமே நிதி ஒதுக்காமல் முழுக்க முழுக்க தமிழ்நாடு என்பது புறக்கணிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டு மக்களை பார்த்து நீங்க ஓட்டு போடல, எங்க எம்எல்ஏ இல்லை, எம்பி இல்லை, எதுக்காக உங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கிற திமிர்த்தனமான முறையிலான பல பதிவுகளை அவர்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது வந்து தமிழ்நாடு இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு ஊறு விளைக்கக்கூடிய வகையிலான ஒரு கருத்து என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழ்நாட்டிலிருந்து ஜிஎஸ்டி என்கிற பெயரிலும் பல்வேறு முறைகளிலேயும் வரி வருவாயை வாரி சுருட்டி கொள்ளக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்குரிய பங்கை வழங்காமல் இப்படி பாரபட்சமாக நடத்துவது என்பது உண்மையான கண்டனத்துக்குரியது. அதே போல கேரள மாநிலம் என்பது முற்றாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதே நேரத்தில் ஒன்றிய பிஜேபி அரசுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய, அடுத்த ஆண்டு தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய பீகார் மாநிலத்திற்கு ஏராளமான நிதி ஒதுக்கீடு, மிக அதிகமான புதிய திட்டங்கள், அதே மாதிரி ஆந்திராவுக்கு மற்ற ஒப்பீட்டு அளவில் அதிகமான நிதி ஒதுக்கீடு, ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணெய் என்கிற முறையில் ஆட்சியாளர்கள் நடந்து கொள்வது என்பது இந்தியாவுடைய ஒற்றுமைக்கு பேராபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இத்தகைய பாரபட்சமான அணுகுமுறையை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் கைவிட வேண்டும். எல்லா மாநிலங்களுக்கும் மாநிலங்களுடைய வருவாய்க்கு ஏற்ற வகையில் உரிய நிதி பங்கீட்டை அளிப்பது என்பது ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய கடமை. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் இயற்கை பேரழிவால் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டு அதை சமாளிக்க வேண்டிய நிலைமைக்கு மாநில அரசாங்கங்கள் இருக்கிற போது இயற்கை பேரழிவுக்கான நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக கூட இந்த நிதிநிலை அறிக்கையில் எதுவுமே இல்லாமல் இருப்பது என்பது தமிழ்நாட்டு மக்களை பழிவாங்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு திட்டமிட்டு செய்ததாகவே கருத வேண்டியிருக்கிறது. இதற்கு எதிராக தமிழக மக்கள் கிளர்ந்தெழ வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.